அனைவருக்கும் வணக்கம். நான் Win Elango. இந்த பதிவு பார்க்க வந்துருக்கிற உங்களை வரவேற்கிறேன். அதாவது குண்டும் குழியுமா கிடக்கிற நம்ம பாகலூர் சாலை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 முதல் 15 கோடி ரூபா வரைக்கும் செலவு செய்து அதை வந்து சீரமைக்கும் பணிகளை வந்து ஆரம்பிக்க இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் வந்து மாநகராட்சியாக இருக்குது. இந்த மாநகராட்சி பகுதி மட்டும் இல்லாமல் சுற்று வட்டார பகுதிகளில் தொழில்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது அதிக அளவில் தொழிற்சாலைகள், சிப்காட்டு, அந்த மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டடான நிறையா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்ருக்குது. போக்குவரத்து மிக அதிகமாக நடந்துகிட்ருக்கு. மக்களும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லைங்க, வெளி மாநிலங்களில் இருந்தும் பல மாநிலங்கள்ல இருந்து மக்கள் இங்கே குடிபெயர்ந்து இங்கே வேலைவாய்ப்புக்காக வராங்க. அப்போ கூடும் பொழுது இங்கே போக்குவரத்து நெரிசல் மிகவும் அதிகமாக ஏற்படுது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த பாகலூர் ரோடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப சேதாரம் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது ரோடு வந்து இந்த சாலை வந்து கொஞ்சம் அகலம் நிறைய இருக்குது. ஆனாலும் இரு புறங்களிலும் கட்டி கடைக்காரங்க இருக்காங்களா, அந்த கடைக்காரங்கெல்லாம் வந்து பார்க்கிங்கோடு கட்டாமல் அவங்க கடைக்கு வர்ற வண்டியெல்லாம் ரோட்லேயும் நிறுத்திட்டு போகிறதுனாலையும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. இப்படி பல காரணங்கள் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுறதுக்கு இருக்குது. அது முக்கியமான காரணம் எந்த கடையிலையும் பார்க்கிங் இல்லாத, நிறைய கடைகளில் பார்க்கிங்கே கிடையாது, ரோட்லேயே தான் வண்டி நிறுத்திட்டு போகிறாங்க. அது ஒரு முக்கிய காரணம். இந்த பதிவு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தற்பொழுது இந்த மேம்பாலத்துக்கு பக்கம் இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட அந்த மாநகராட்சி அலுவலகம் போகும் பார்த்தீங்களா, அந்த வரைக்கும் இந்த சாலை வந்து விரிவாக்க பணிகள், விரிவாக்கம் மற்றும் இந்த பராமரிப்பு, இந்த குண்டும் குழியுமா சாலை இருக்கு இல்லைங்களா, இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய வேலைகளை கூடிய விரைவில் ஆரம்பிக்க போகிறாங்க. இது நம்ம கிருஷ்ணகிரி வந்து பார்த்திங்கன்னா மிக ஒரு தொழில் நகரமாக வளர்ந்து வந்துட்டு இருக்குது. இங்கே ஒரு 3 லட்சத்துக்கும் அதிகமான, 3 முதல் ஒரு 4 லட்சத்துக்கும் அதிகமான இந்த மாநகர எல்லைக்குள்ளே வசிச்சுட்டு இருக்காங்க. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் தினம் தினம் அங்கே வந்துகிட்டே இருக்கிறதுனால போக்குவரத்து நெரிசலும் அதிகமாக இருக்குது. தற்பொழுது இந்த சாலையை செப்பனிட வேண்டிய தேவைகள் வந்து முக்கியமாக இருக்குது. போக்குவரத்து நெரிசலை வந்து சரி செய்கிறது ஒரு பக்கம், அதே மாதிரி இந்த சாலையை வந்து இந்த குண்டும் குழியுமாக்கிறத சரி செஞ்சு அதையும் சீரமைச்சு மக்கள் வந்து எளிமையாக இந்த வழிகளை கடந்து செல்வதற்கு வழிவகை செய்ய வேண்டிய தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது இந்த நம்ம ஜிஆர்டி பிரிவு இருக்கு இல்லைங்களா, அந்த சாலை முதல் பாகலூர் சாலையில் மாநகராட்சி அலுவலகம் வரையில் இந்த சாலை திட்டப்பணிகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்குது. இது ஏற்கனவே ஆரம்பிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஒரு சில காரணங்களால் அது வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. கூடிய விரைவில் இந்த சாலை பணிகளை ஆரம்பித்து முடிப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி இந்த சாலை மிக முக்கியமான சாலை, அதாவது எல்லா சாலையும் முக்கியம்தான். அதுவும் இந்த சாலை வந்து ஒசூரில் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒரு சாலை. இந்த கேஜிஎஃப் அப்படின்னு நிறையா ஊருக்கு போக முக்கியமான வழித்தடம் இந்த தடத்தில் வந்து இருக்குது. அதனால் இந்த பள்ளிக்கூடம் விடுமுறை நாட்கள்லேயும் இந்த சாலையை வந்து சரி செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா பள்ளிகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஜூன் மொதல் வாரம் ரெண்டாவது வாரத்துலலாம் பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் வந்து இந்த இன்னும் மிக அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வேலைகளையும் நம்ம சரியாக செய்ய முடியாது. ஏன்னா இந்த சாலையை வந்து நம்ம போக்குவரத்தை வந்து தடை செஞ்சுட்டு தான் வந்து சாலை விரிவாக்க பணிகளை வந்து செய்ய முடியும். அப்படிங்கும்போது பள்ளிகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா வண்டிகளுடைய எண்ணிக்கை, அந்த பள்ளி பேருந்து, சின்ன பேருந்துலாம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிறைய இட வசதி தேவைப்படுது. அப்போ பண்ண முடியாது. அதனால் அந்த கோடை விடுமுறை பள்ளிகள்லாம் இருக்கும்போது செஞ்சுருவாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். பார்க்கலாம், கோடை விடுமுறையிலேயே செஞ்சுறதா சொல்லியிருக்கிறாங்க. அதன் பதிவு வந்து நம்ம தொடர்ச்சியாக கொடுப்போம். மக்களே, இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விடயங்கள் வந்து நிறையவே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா அந்த பள்ளத்தில் எவ்வளோ போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பேருந்து வந்து ஆடி குலுங்கி குலுங்கி போகுது. இது எல்லாமே எதை காட்டுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து அந்த ஒப்பந்ததாரர்கள் இந்த சாலையை போடும் பொழுது நல்ல தரமான சாலையாக அமைக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சாலையினுடைய இருபுறங்களும் இருக்குது இல்லைங்களா, அந்த இருபுறங்களும் தண்ணீர் வழிந்து விடுவதற்கு உண்டான கால்வாய்கள் போடுவாங்க. அரசாங்கம் அந்த ஒப்பந்ததாரர்கள் அந்த ரோடு போடும்போது போடுவாங்க. ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தண்ணீர் போகிற சாலை சாக்கடை அந்த திட்டு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் மறைச்சி கடைக்கு முன்னாடி அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பலகையை வச்சோ இல்லை ஏதோ ஒன்று வச்சு அதை மறைச்சி மழை தண்ணீரோ இல்லை இதர தண்ணீர்கள் போகாமல் நம்ம வந்து அடைச்சிக்கிறதுனால அந்த தண்ணீர் எல்லாமே சாலையில் நின்று நாளாக நாளாக அந்த இடத்துல வந்து ஓட்டை விழுவதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆமாம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாலையை வந்து போட்டு முடித்தாங்க அப்படின்னா, ஏன்னா அரசாங்கம் நம்மளுடைய வரி பணத்தில் தான் நமக்காக செலவு பண்ணி சாலையை வந்து போட்டு கொடுக்குறாங்க. அந்த சாலையை நம்ம வந்து சரியான விதங்களில் பயன்படுத்தும் போது ரொம்ப நாள் அதை பயன்படுத்தலாம். சாலையை வந்து நல்ல தரமுடன் அழகாக பயன்படுத்தலாம். அதனால் சாலை இந்த சாலைன்னு இல்லைங்க, எங்கே எந்த உங்கள் தெருவாக இருந்தாலும் மெயின் ரோடாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அந்த சாலைகளில் தண்ணீர் தேங்குறதை வந்து நம்ம தடை பண்ணணும். சாலை ஆக்கிரமிப்பை வந்து நம்ம வந்து பண்ணாமல் இருக்கணும். அப்படி பண்ணும் பொழுது அந்த சாலை இன்னும் அதிக நாட்கள் வந்து தரமுடன் நிலைத்து நிற்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு வந்து வீண் செலவு ஏற்படுற அந்த செலவையும் வந்து நம்ம மிச்சம் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த சாலை வந்து கூடிய விரைவில் ஆரம்பிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 முதல் 15 கோடி ரூபாய் செலவில் பண்ணுறதாக அறிக்கையை வந்து கொடுத்துருக்குறாங்க. கூடிய விரைவில் இந்த சாலை திட்டப்பணிகள் தொடங்கி முடியும் பட்சத்தில் அதனுடைய பதிவு நம்ம சேனலில் கொடுக்க வந்து நம்ம தயாராக இருக்கிறோம். இந்த இடம் எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட நம்ம மாநகராட்சி அலுவலகத்துலேருந்து நம்ம ஒசூர் நோக்கி இப்போ போயிட்டுருக்குறோம். அந்த வழித்தடம் தான்.
பரவாயில்ல, நல்லா தான். இங்கே பாருங்கள், நீங்கள் நிறையா கிளிப்பிங்ஸ் வந்து இப்போ பார்ப்பீங்க. அதாவது சாலை ஓரத்துலேயே, சாலை ஓரத்தில் இல்லை, சாலையிலேயே பாருங்கள் நிறையா வண்டிங்கள்லாம் நிறுத்திட்டு போகிற காட்சிகள்லாம் பார்ப்பீங்க. அதே மாதிரி அங்கங்கே குண்டும் குழியுமா இருக்குது இல்லைங்களா, அந்த காட்சிகளும் இதில் வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இந்த சாலை திட்டப்பணிகள் போட்டு முடிக்கப்பட்டால் ஒசூர் பகுதி மக்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்குங்க. ரொம்ப புண்ணியமாக போகும். சீக்கிரமாக வேலையை முடித்து கொடுங்க. ஆமாம் மக்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பெட்டியில் தெரிவிச்சுட்டு போங்க. இது போன்ற பல எண்ணற்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கும் பார்ப்பதற்கும் நம்மளுடைய சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் நண்பன் Win Elango.